சென்னை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் scrub typhus நோய் பாதிப்பு அதிகரிக்க தொடங்கியிருப்பதால் மக்கள் கவனமுடன் இருக்க வேண்டும் என்று மருத்துவத்துறை அறிவுறுத்தியுள்ளது. scrub typhus என்பது ஒரு வகை ஒட்டுண்ணி கடியால் பரவும் காய்ச்சலாகும். தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டிய மாவட்டங்கள் மற்றும் கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பகுதிகளில் இந்த பாதிப்பு தொடர்ந்து வந்தது. தற்போது இது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர் மாவட்டங்களில் கூட பரவி வருவதாக மருத்துவத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். இந்த தொற்று பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு காய்ச்சல், குளிர் நடுக்கம், உடல் சோர்வு, உடல் வலி, தலைவலி, இருமல், நெறிகட்டிக் கொள்ளுதல் போன்ற பாதிப்புகள் ஏற்படுகின்றன. காய்ச்சலை தொடர்ந்து கவனிக்காமல் விட்டால் நிமோனியா போன்ற பாதிப்புகளும் ஏற்பட வாய்ப்புள்ளதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர்.
இது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்ல சரியா போயிடும். சாதாரண ஃபீவர், தலைவலி, காய்ச்சல் அந்த மாதிரி தான் இருக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வரும்போது கொஞ்சம் சீரியஸ் காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த கர்ப்பிணிகள் ஒரு ஃபீவர் இருந்ததுன்னா உடனுக்குடன் ஹாஸ்பிட்டலில் வந்து டெஸ்ட் பண்ணிக்கணும். ஒரு மனிதர்கிட்ட இருந்து இன்னொரு மனிதருக்கு பரவாது.
ஒட்டுண்ணி கடிப்பது மற்றும் ஒட்டுண்ணி கடியால் பாதிக்கப்பட்ட வளர்ப்பு நாய்கள், பூனைகளால் மட்டுமே இந்த பாதிப்பு மனிதர்களை தாக்குவதால் அவற்றிலிருந்து விலகி இருந்தாலே இதுபோன்ற பாதிப்பை தவிர்க்கலாம் என மருத்துவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.